வணக்கம். I am Doctor Gandhi, G Kuppuswamy Naidu Memorial Hospital, Integrated Outpatient Centre. மகிழ்ச்சியை பற்றி, மகிழ்ச்சி எப்படி உருவாக்கலாம், அதுக்கு உணவு முறை என்ன? நம்ம மகிழ்ச்சிக்கு உணவு முறைக்கு என்ன சம்பந்தம்? Particular chemical reaction, particular amino acid அதிகமாக உள்ள உணவை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய டிப்ரெஷன் போகுது, அன்சைட்டி போகுது. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறவங்க ஹாப்பினஸ்ஸை க்ரியேட் பண்ண முடியும், அடிக்ஷன்லேருந்து வெளியே வரலாம், ப்ரொடக்டிவிட்டியாக ஒர்க் பண்ணலாம். சரி, அது என்னுடைய கெமிக்கல் நேம் என்ன? செரோட்டோனின் அப்படிங்கிற பிரெயினில் ஒரு கெமிக்கல் செரோட்டோனின். இந்த செரோட்டோனின் வந்து பிரெயினில் கரெக்டாக செக்ரிகேட் ஆச்சுன்னா நமக்கு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகும், கோபம் வராது. அப்புறம் அதிகமாக கோவப்பட்டு சண்டை கட்டுவாங்க. வீட்டில் பார்த்தா டப்பா டப்பான்னு கோவம் வரும், சண்டை கட்டுவாங்க. வீட்டுக்குள்ளே இன்டர்னலாக கோவம் ஜாஸ்தி, திடீர்னு பேசிட்டுப்பாங்க, டப்புன்னு சண்டை கட்டுவாங்க. இந்த பிரச்சனை வராது. அது காரணம் செரோட்டோனின் லெவல் லோ. இந்த செரோட்டோனின் வந்து பிரெயினில் செக்ரிகேட் பண்ணுறதுக்கு என்ன வேணும்னா ஒரு பர்டிகுலர் அமினோ ஆசிட் முக்கியமானது. ட்ரைபோபன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் முக்கியமானது. அது எதில் இருக்குது? பழங்களில் இருக்குது, காய்கறியில் இருக்குது, கிரைன்ஸில் இருக்குது, தானியத்தில் எல்லாத்துலேயும் இருக்குது. இருந்தாலும் முக்கியமான உணவுகள் 5, அதில் ஜாஸ்தி இருக்குது. கம்பு, நமக்கு தெரிஞ்ச கம்பு, நம்ம அதை தொடுறதே இல்லை. கம்பு வந்து உடம்பை கூல் பண்ணும், நிறைய சத்துக்கள் உள்ளது. அப்போ கம்பு உடம்புல வாரத்துக்கு ஒரு 2 தடவை எடுத்துக்கணும். கம்பு தோசை, கம்பு கூழ், ஏதோ ஒரு வழியில் நம்ம கம்பு எடுத்துக்கணும். அடுத்து ரெண்டாவதாக கேழ்வரகு, ராகின்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாமே அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ராகி டைஜஸ்ட் சிஸ்டத்தை நல்லா டியூன் பண்ணும். பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பசியை உணரணும் அப்படின்னா ராகி சாப்பிட்டு பாருங்கள். கூழ் பண்ணி நல்லா கிண்டி களியாட்டை வச்சு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். பர்டிகுலராக மீன் குழம்பு, சைவத்தில் இருக்கவங்க சாம்பார் சாப்பிட்டுக்கலாம். அசைவத்தில் இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி மீன். அந்த மீன் வந்து ஆயில் உள்ள மீன், ஆயிலாக இருக்கும், ஆயிலிஷாக இருக்கும். அந்த மீன் தான் சாப்பிடணும். அதுதான் வந்து நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. ஒமேகா 3 வந்து ஹார்ட்டுக்கு நல்லது. ஒமேகா எந்த அளவுக்கு ஒமேகா 3 உணவு எடுத்துக்கிறோமோ ஹார்ட்டுக்கு நல்லது. அப்போ மீன் வந்து ஒரு உணவாக வாரத்துக்கு எடுத்துக்கலாம். கம்பு வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கலாம். ராகி வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கலாம். அதை தாண்டி இன்னும் 3 உணவுகள், தயிர் அல்லது பால். கம்பல்சரி தயிர் மத்தியான லஞ்சில் ஒரு கப் தயிர் எல்லாரும் சாப்பிட்டாக வேண்டும். அப்போ அந்த ட்ரைபோபன்கிற அந்த அமினோ ஆசிட் நிறையா சேரும். சேரும் பொழுது செரோட்டோனின் லெவல் செக்ரிகேட் ஆகும். புரியுதுங்களா? செரோட்டோனின் லெவல் அதிகமாகச்சுன்னா பிரெயினில் நமக்கு உடம்புக்குள்ளே டைஜஷன் கரெக்டாக நடக்கும்.
திடீர்னு காயம் ஏற்படுதுன்னா அது பிளேட்லெட்ஸோட, பிளட்டில் இருக்க பிளேட்லெட்ஸோடு சேர்ந்து செரோட்டோனின் க்ரியேட் பண்ணி அங்கே பிளட் கிளாட் பண்ணுது. பாருங்கள், அது என்னென்ன வேலை பார்க்குது? டைஜஷன், கோவத்தை ரிமூவ் பண்ணுது, ஹாப்பினஸ் உருவாக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு காம் பண்ணுது, மைண்டை வந்து காம் பண்ணுது, பிரச்சனையை சால்வ் பண்ணுது. இவ்வளவும் செரட்டோனின் பண்ணுது. அப்போ 5 உணவுகள், அதில் பர்டிகுலராக ராகி, இன்னொன்று வந்து முந்திரி பருப்பு, இன்னொன்று சக்கரவள்ளி கிழங்கு. ஜப்பானில் இருக்கிறவங்க ஹெல்த்தியாக இருக்காங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான். அப்போ எப்போயெல்லாம் கிடைக்குதோ சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடணும். அப்போ முக்கியமான உணவுகள் 5. ஒன்று கம்பு, கேழ்வரகு, தயிர் அல்லது பால், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு டெய்லி 2 2 சாப்பிட்டுட்டே வரலாம். இன்னொன்று சக்கரவள்ளி கிழங்கு. இந்த 5 உணவு முக்கியமாக இருந்தால் ட்ரைபோபன் அதிகமாக உடம்புல அமினோ ஆசிட் ஆட் ஆகும். ட்ரைபோபன் உணவு அதிகமாக ஆட் ஆகும்போது இடையில பழசாறு கொஞ்சம் ஏதோ ஒரு பழசாறு சாப்பிட்டாகும். சாப்பிடும் பொழுது உடம்புல செரோட்டோனின் லெவல் நிறையா செக்ரிகேட் ஆகும். செரோட்டோனின் லெவல் செக்ரிகேட் ஆகுது, ஹாப்பினஸ், it's happiness hormone. நிறையா மைண்டு வந்து மகிழ்ச்சியாக இருந்தனாலே போதும், டிப்ரெஷன் இருக்காது, ஒர்க்கு வந்து நல்லா பண்ணுவோம். சரிங்களா? அப்போ இந்த செரோட்டோனினை கூட்டுறதுக்கு தான் ட்ரைபோபன் உணவுகளை ஆட் பண்ணுறோம். புரியுதுங்களா? அதை தாண்டி யோகாவில் பர்டிகுலராக செரோட்டோனின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறது ஹம்மிங் ப்ரீத்திங் சொல்லுவாங்க. 2 காதை அடைச்சிக்குங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஆள்காட்டி விரல் வழியாக 2 காதை அடைச்சிக்கணும். இது காலையிலையும் நைட்டும் வீட்டில் பண்ணுங்கள். ப்ரீத்திங் பண்ணிக்கணும். ப்ரீத்திங் பண்ணிவிட்டு ஹம் பண்ணணும். எப்படி ப்ரீத்திங் பண்ணுறேன்? காதை அடைச்சிட்டு பண்ணுங்கள். இங்கே பிரெயினில் நல்லா டியூன் ஆகும், நியூரான் ஆக்டிவேட் ஆகும். செரோட்டோனின் இயற்கையாகவே இந்த பர்டிகுலர் ஹம்மிங்கில் செரோட்டோனின் லெவல் க்ரியேட் ஆகும். சரிங்களா? அப்போ முக்கியமாக ட்ரைபோபன் உணவுகளை சேர்த்துக்குங்க. ட்ரைபோபன் உணவுகளை சேர்த்துக்கும் போது செரோட்டோனின் வந்து க்ரியேட் ஆகுது. Serotonin is a happiness hormone. Happiness hormone நல்லா இருந்தால் ஹாப்பினஸ், தன்னம்பிக்கை ஏற்படுது. தன்னம்பிக்கை ஏற்படுதுன்னா நம்ம ப்ரொடக்டிவிட்டியாக ஒர்க் பண்ணலாம். நம்மளுடைய உடம்புல இருக்கிற வலிகள் விருப்பப்படுது. ஒரு தலைவலி ஆகட்டும் எதாகட்டும், காயம் ஏற்பட்டால் சரியாகுது, டைஜஷன் கரெக்டாக ஃப்ளோ நடக்குது, பிளட் கிளாட்டிங் வந்து கரெக்ட் பண்ணுது, காயத்தை வந்து பிளட் கிளாட் பண்ணுது, ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் பண்ணுதுங்க. முக்கியமான 5 உணவுகள் கம்பு, கேழ்வரகு, ராகி, இன்னொன்று தயிர் அல்லது பால், சக்கரவள்ளி கிழங்கு, கேசியூ நட். இந்த 5 உணவுகள் முக்கியமானது. சரிங்களா? நன்றி.